இன்றைய திருக்குறளில் நம்ம பார்க்க போகிற குறள் எந்த அதிகாரத்தில் இருக்குன்னா அருளுடைமை. அருளுடைமைங்கிற குற அதிகாரம் நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா, அந்த அதிகாரம் ஃபுல்லாகவே அன்பும் அருளும் கொண்ட மனநிலையில் வாழ்வதன் மகத்துவத்தை நமக்கு சொல்லக்கூடியது. அதில் குறள் எண் முந்நூற்றி இருபத்தி நாலு, ஒன்றா உலகம் உயிரெல்லாம் தாமுக்கி நின்றார் திரன்றுஞ் செறிவு. அப்போ இதில் என்ன சொல்ல வராங்க, இதில் என்ன விளக்கமாக இருக்கும் அப்படின்னா, இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களுமே ஒரே மாதிரியானவை தான். அவற்றை அரவணைக்காமல் தங்களுக்கேற்ப மட்டுமே வாழ விரும்புபவர்கள் உண்மையான உயர்ந்த அறிவு உள்ளவர்களாக இருக்க முடியாது அப்படிங்கிற விளக்கத்தை தான் சொல்ல வராங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம எல்லாரும் சொல்கிறோம் இல்லைங்களா, பாசமுள்ள பாண்டியன்னு சொல்கிற மாதிரி பழம்பெரும் பாண்டிய மன்னனான அருள்மொழி தேவர் வந்து மனிதர்களுக்கு மட்டுமல்ல மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் சமமான பாசத்தை காட்டியவர்னு தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு நாள் அவருடைய அரண்மனை தோட்டத்தில் ஒரு சின்ன மான் ஒன்று சிக்கிக்குது. அதை பார்த்த ராணி இதை காட்டு வனத்தில் போய் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மன்னனுக்கு அது விட மனசு இல்லை. இது வெறும் ஒரு மிருகம் அல்ல, இதுவும் ஒரு உயிர் தான், நாம் மனிதர்கள் அதுபோல் இதுவும் நம் உலகத்தின் ஒரு அங்கம்னு சொல்லி நம்ம எவரையும் பாகுபாடு செய்யாமல் பார்த்துக்கணும்னு சொல்கிறார். அதன் பின்னாடி அந்த மானுக்காக தனியாக ஒரு அரண்மனை மண்டபம் அப்படின்னு அமைச்சு பாசத்தோடு அதை பரம பராமரிச்சுட்டு வர்றார். இதை பார்த்த அமைச்சர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, நம்முடைய மன்னர் உண்மையில் மனிதாபிமானம் மிக்கவர்னு சொல்லி பாராட்டலாம் செஞ்சுருக்காங்க. அப்போ இந்த குறளோட பாடம் நம்ம என்ன கற்பிச்சுக்கணும் நமக்கு அப்படின்னா, உலகில் வாழ்கிற அனைத்து உயிர்களும் ஒரே மாதிரியானவை, நாம் பிற உயிர்களையும் மனிதர்கள் போல மதிக்க வேண்டும், உயர்ந்த மனம் கொண்டவர்கள் அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும்ங்கிற பாடத்தை நம்ம கற்றுக்கிறோம். இந்த திருக்குறளும் இதனோட விளக்கங்களும் இதோட உதாரணமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.